Tushaar வந்து எனக்கு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான், ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். ஸோ அதை தாண்டி எதுவுமே கிடையாது. என் பேரை வச்சு அவனை ஹர்ட் பண்ணுறதை என்னால் வந்து தாங்கிக்க முடியாது. ஸோ நான் வந்து கம்ருதீன் கூட வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் வந்து இருந்தேன். ஸோ கம்ருதீனும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. எனக்காக நிறைய இடத்துல வந்து கம்ருதீன் வந்து நின்றுருக்காரு. ஸோ நான் அவ்வளோதான், எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் வந்து 3 வருஷம் வந்து இந்தியா விட்டே நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வந்து aurora வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூஸில் அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போது ரீசெண்டாக கண்டஸ்டன்ஸ் வந்து மீட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோவில் பார்த்தாவே வந்து தெரியும். ஸோ நம்ம திவ்யா, கமருதீன், aurora, Subiksha, Vikram, Viana இவங்க எல்லாருமே, கானா வினோத் இவங்க எல்லாருமே வந்து மீட்டப் பண்ணியிருக்காங்க. துஷார் எல்லாருமே. ஸோ அவங்க கூட எடுத்த ஒரு சில ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ வந்து aurora வந்து அவங்க தான் கடைசின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே இன்டர்வியூ கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மீடியாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க இப்போது. ஸோ அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து இப்போ நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணி ஒரு காசு ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அது வேணாம். ஏன்னா நான் வந்து இன்னும் நான் படித்து ஒரு டிகிரி வாங்கி அதிலேருந்து நான் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபியூ 20 இயர்ஸ்க்கு அவங்க பிக் பாஸ் வீட்டிலே சொல்லியிருப்பாங்க, நான் அதுக்காக வந்து நான் பண்ணணும். நான் அதனால் இப்போ வந்து நான் வந்து போலாண்டுக்கு வந்து படிக்க போக போகிறேன். ஸோ நர்சிங் படிக்க போக போகிறேன். பிக் பாஸ்லேருந்து காசு க்ரெடிட் ஆன உடனே நான் வந்து கிளம்பிடுவேன். ஸோ ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அது கிடச்ச உடனே வந்து நான் போயிடுவேன். ஸோ 3 இயர்ஸ்க்கு என்னை வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து aurora வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து எதுக்காக வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப ரெக்ரெட் பண்ணீங்க நீங்கள் பண்ண ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது, பணப்பொட்டி எடுக்காததுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அந்த பணப்பொட்டியை நான் எடுத்துருக்கணும். 5 லட்சம் இருந்தபோது எனக்கே வந்து தோணுச்சு, 5 லட்சம் வெளியே போனால் சம்பாதிச்சிக்கலாம், ப்ரொமோஷன்லேயே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஒரு காசு ஏற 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 எனக்கு வந்து அதை எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது போன உடனே எனக்கு வடை போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஒரு ஸ்டூப்பிடான ஒரு ரீசனாக இருந்தது. நான் வந்து ஏன் யோசித்தேன் அப்படிங்கிறனே வந்து தெரியல. நான் அந்த பணப்பொட்டியை எடுத்திருக்கணும், அதுக்காக நான் ரிக்ரெட் பண்ணுறேன். பட் ஒரு நல்ல லெசன் அது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போது சாண்ட்ரா பிரஜின் அண்ட் ரம்யா இவங்க பிரச்சனை ஒன்று வெளியே போயிட்டுருக்கு. அதை பற்றி கேட்கும்போது அது எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இப்போது எல்லாருமே வந்து வெளியே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேம் வச்சு கூப்பிட்றாங்க. அவ்வளோதான், கேமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த வீட்டுக்குள்ளே நான் காசு ஏர்ன் பண்ணுறதுக்காக தான் வந்து வந்தேன். பட் வந்து நான் கண்டஸ்டன்ஸை வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து திவ்யா வந்து ஒரு அம்மா மாதிரி இருந்து நீ போய் ஒழுங்காக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், மாதிரையோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், கனி கிடச்சிருக்காங்க, சபரி, இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்லி நான் வந்து காசுக்காக தான் உள்ளே போனேன். பட் ஆனால் கண்டஸ்டன்ஸ் என்னை லவ் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து ரொம்ப அவங்க வீட்டில் நான் போய் சாப்பிட்றேன். ஸோ அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக என்னை பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் பிக் பாஸ் வந்து ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறேன், இப்போது அந்த வீடை மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இன்னொரு நேம் இருந்தது வெளியே, அந்த பிக் பாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு நேமையும் இப்போது பிக் பாஸ் aurora, இதில் எது உங்களுக்கு ஓகே அப்படின்னு கேட்கும்போது aurora Sinclair அதுதான் எனக்கு ஓகே. எல்லாருமே வந்து இப்போ பேசுகிறாங்க, எல்லாருமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து எங்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி வந்து ஆகிட்டோம். ஸோ எனக்கு வந்து நான் போலாண்ட் போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கே இவங்க கூட எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா துஷார். ஸோ துஷாருக்கும் அரோராக்கும் காதலா இல்லை நட்பா இல்லை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது துஷார் வந்து எனக்கு வந்து ஒரு ஸ்வீட் ஹார்ட் தான். எனக்கு ரொம்பவே துஷார் வந்து பிடிக்கும். துஷார் என்னை எங்கேயுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போது துஷாருக்கும் எனக்கும் கல்யாணமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. பட் அதுக்கெல்லாம் ஆன்சர் என்ன அப்படின்னா, எனக்கு அவன் துஷாரை பிடிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் என் கூட துஷார் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் க்ரோ ஆக முடியாதவன் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். என்ன என் பேரை வச்சு அவனை வந்து ஹர்ட் பண்ணுறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. என்ன கமெண்ட்டில் வந்து எத்தனை பேர் திட்டினாலும் நான் வந்து அதை தொடச்சிட்டு போயிடுவேன். பட் வந்து என்ன அவன் கமெண்ட் பாக்ஸில் வந்து என்னை வச்சு பேசினாங்க அப்படின்னா அதை என்னால் தாங்க முடியாது. ஸோ அதனால் நாங்கள் ஜஸ்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படி சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து துஷார் வந்து எலிமினேட் ஆனோடனே ஏன் வந்து கம்ருதீன் கூட வந்து க்ளோஸ் ஆனீங்க, அது வரையும் வந்து துஷார் கூட தானே க்ளோஸ் ஆனீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்படி கிடையாது, துஷார் கூட நான் எவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தேனோ அதே மாதிரி கம்ருதீன் கூடயும் வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். கம்ருதீனும் எனக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் வந்து இருந்திருக்காரு. துஷார் போனதுக்கப்புறமா வந்து என் கூட வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது, நிறைய விஷயங்கள் என்னை பேசி சிரிக்க வச்சது கம்ருதீன் தான். எமோஷ்னல் ஆங்கராக வந்து எனக்கு இருந்திருக்காரு. எனக்காக நிறைய இடத்துல வந்து எனக்காக வந்து நின்றுருக்காரு. ஸோ அவ்வளோதானே தவிர நானாக வந்து இன்டென்ஷனாக வந்து போய் பார்வதிக்கு நடுவில் அவங்க ரெண்டு பேரையும் ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து நான் எதுவும் பேசலை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் ஹைலைட்டடாக வந்து அவங்க வந்து சொன்ன ஒரு சில விஷயங்கள். ஸோ aurora இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாளில் படிக்க போயிடுவாங்க, நர்சிங் படிக்க போகிறாங்க 3 வருஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க ஷேர் பண்ண விஷயம். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான அண்ட் ஜோடியா ரெடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.